அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். எல்லாரும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பொதுவான ஒரு விஷயம் என்னென்னா, ஜாதகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சூரியன் நீசமாகி பிறப்பதுடைய நோக்கம் என்ன? சூரியன் ஏன் நோக்கம் நீசமாகி ஒரு குழந்தை பிறக்கிறது? ஒன்று, சூரியன் வந்து என்ன சொன்னான்னா வந்து ராசியில் நீசமானாலும் தவறு தான், அம்சத்தில் நீசமானாலும் தவறு தான். அப்போ இந்த சூரியன் வந்து நீசமாகி ஏன் பிறக்கிறார்கள் என்று நாம் என்றைக்காவது சிந்தனை பண்ணியிருக்கிறோமா? ஐப்பசி மாதம் போய் பிறந்தால் சூரியன் நீசம், அவ்வளோதான் அவ்வளோதான். அப்போ அந்த சூரியன் நீசமாவதனுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கிடணும். எப் ஏன் நீசமாகி ஒரு வர்க்கத்தில் வந்து ஒரு கல்யாணம் நடத்துகிறாங்க? அந்த கல்யாணம் நடத்தின பிறகு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு குழந்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு எந்த மாதம் ஜனித்தால் உங்களுக்கு தை மாதம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த தாய்க்கு வந்து கர்ப்பம் உண்டானால்தான் தை மாசி பங்குனி சித்திரை வைகாசி ஆனி ஆடி ஆவணி புரட்டாசி ஐப்பசியில் பிறக்கும். அப்போ இந்த சூரியன் நோ நீசமாவதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத யாருமே இது நாள் வரைக்கும் சொல்லலை. எனக்கு தெரிந்த விஷயத்தை வந்து நான் சொல்கிறேன், பரீட்சித்து பாருங்கள். கண்டிப்பாக அதில் உங்களுக்கு பிடித்தால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து செக் ஏற்றுக்கொள்ளுங்கள், இல்லை என்று சொன்னால் கடந்து போகணும். அப்போ சூரியன் நீசமாவதற்குண்டான காரணம் வந்து என்ன சொன்னான்னா வந்து முதலில் குலதெய்வ சாபம். குலதெய்வம் தான் சூரியன் தான். பூ காலபுருஷனுடைய பூர்வ புண்ணியம் என்பது சூரியனுடைய வீடு தான். அப்போ இந்த ஒரு மூணு தலைமுறைக்கு முன்னாடி கால சூழ்நிலையால் கால சூழ்நிலை கால சூழ்நிலையால் இவங்க என்ன செஞ்சுருப்பாங்கன்னா வந்து தான் பிறந்த இடத்தை விட்டு குடும்பத்தோடையே வந்து வேறு ஒரு இடத்திற்கு வந்து ஷிஃப்ட் ஆயிடுவாங்க. வேறு ஒரு இடத்திற்கு வந்து ஷிஃப்ட் ஆயிடுவாங்க. ஷிஃப்ட் ஆகிட்டு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கால சந்தர்ப்பத்தால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இவங்களுடைய அந்த பிறந்த ஊ ஊர்லேருந்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வெளியே வந்த வந்த பிறகு இவர்களுடைய சொந்தக்காரர்கள் அல்லது என்ன சொல்கிறேன்னா மனைவி மனைவியுடைய குலதெய்வத்தை வந்து பிடிச்சு அப்படி பிடிச்சிருவாங்க. அப்படி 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 பிடிச்சிடுறது. ஆக மனைவியுடைய குலதெய்வத்தை வந்து என்ன சொன்னான்னா வந்து பிடிச்சு வந்து அந்த அம்மா வழியில் இவங்க போகிறதுனால அடுத்து வருகின்ற சந்ததிகளில் வந்து ஜாதகத்தில் வந்து ஜோ சூரியன் நீசமாயிரும். சூரியன் கண்டிப்பாக நீசமாயிரும். அப்போ இதை வந்து ஒரு பெரிய பொருட்டாக இவர்களை எடுத்துக்கொள்ளாமல் ஒரு பெரிய பொருட்டாக எடுத்துக்கொள்ளாமல் ஒரு ஊரை விட்டு காலி பண்ணி வந்த பிறகு அதற்கடுத்து அந்த இடத்துக்குண்டான ஆதிபத்தியத்துக்குண்டான தெய்வங்களை மறந்து மனைவியுடைய குலதெய்வம் அப்படிங்கிற ஒன்றை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இவர்கள் வந்து என்ன சொல்கிறான்னா கும்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த இப்போ மாதிரி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இன்னைக்கு வந்து குலதெய்வம் கோயில்கள் வந்து என்ன சொன்னால் வளர்ச்சி பெற்று பிரபலியமாக இருக்கிறது. அன்னைக்கெல்லாம் வந்து என்ன சொன்னால் மாட்டு வண்டி கட்டிட்டு போ போகிறது, இந்த மூணு நாள் வந்து என்ன சொன்னால் தங்கி இருந்து வந்து இருந்த ஒரு சூழ்நிலைகளில் வந்து பெரிதாக குலதெய்வத்தை வந்து எடுத்து கும்பிட்டுருப்பா கும்பிட்டுருக்காங்க. ஆனால் வந்து என்ன சொன்னால் இந்த மாதிரி நம்மளை நம்ம இப்போ இருக்கிற ஒரு பொசிஷன் மாதிரி அந்த காலத்தில் இதை செய்யலை. அப்போ இது ஒரு பகுதி. குலதெய்வத்தை வந்து என்ன சொன்னோன்னா ஊரை காலி பண்ணி வந்துடுறது. ஊரை காலி பண்ணி வந்து என்ன சொன்னான்னா அந்த பூர்வீகத்தை காலி பண்ணி வந்து மனைவி உறவு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வந்து இருந்துட்டு அந்த காலம் ஓடிக்கொண்டு இருக்கும்போது மனைவி வகைராக்கள் ம மனைவி வகைரா சார்ந்த ஒரு அமைப்பில் வந்து என்ன சொன்னான்னா அந்த தெய்வத்தை கும்பிட்டு கும்பிட்டுக்கிட்டு அப்படியே காலத்தை கடத்திடுறோம். அப்படி காலத்தை கடத்தும் போது என்ன நடக்குது அப்படின்னா வந்து என்ன சொன்னால் வாரிசுகளில் வந்து வெளிச்சம் இல்லாமல் போகிறது. நீங்கள் எப்பயுமே வந்து என்ன சொன்னால் உங்கள் குலதெய்வம் ஒரிஜினல் குலதெய்வத்தை வந்து நீங்கள் கும்பிட ஆரம்பித்து ஆரம்பிக்க கும்பிட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் வர்க்கத்தில் வந்து என்ன சொன்னான்னா யா நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா சூரியன் நீசமாகியோ அல்லது ஆடி மாதத்திலேயோ குழந்தைகள் பிறக்காது. குழந்தைகள் பிறக்காது. அப்போ குழந்தைகள் பிறக்காது அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். ஆனால் குலதெய்வத்தை வந்து மாற்றி கும்பிடும் போது தான் சூரியன் நீசமாகி வந்து குழந்தைகள் பிறக்கும். குலதெய்வத்தின் மேல் வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய ஈடுபாடு வந்து இருக்காது. குலதெய்வத்தின் மேல் வந்து நமக்கு ஒரு பெரிய ஈடுபாடு இருக்காது. அப்போ இந்த இந்த தோஷத்தை எப்படி கண்டுபிடிப்பது? இந்த தோஷத்தை எப்படி கண்டுபிடிப்பது? இந்த தோஷத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது? என்னைய வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது? நாங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, உங்களுடைய வர்க்கத்தில் வந்து குலதெய்வ தோஷம் இருக்கிறது என்று சொன்னால் உங்கள் வீட்டில் அசுவதி மகம் மூலம் நட்சத்திரத்தில் வந்து வாரிசுகள் பிறந்துடும். அப்போயே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், ஆமாம் நம்ம வர்க்கத்திற்கு வந்து குலதெய்வத்தோடைய தோஷம் இருக்கிறது என்று வந்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அசுபதி மகம் மூலத்தில் வந்து குழந்தைகள் பிறந்துடும். அப்போ பிறக்கும் போதே வந்து என்னடா நம்ம வந்து நம்ம வீ நம்ம வந்து குலதெய்வத்தை வந்து சரியாகத்தான் கும்பிட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்ம வீட்டில் வந்து ஏன்டா என்னத்துக்குடா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அசுவதி மக மூலத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து குழந்தைகள் பிறந்தது அப்படிங்கிறதை வந்து நீங்கள் சிந்தனை பண்ணுவது இல்லை. அப்போ என்ன சொல்கிறான்னா, நீங்கள் இப்போ கும்பிட்டுக்கிட்டு இருக்கிற குலதெய்வம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இது தாயாதி வழி பாட்டி வழி, அதாவது வந்து என்ன சொல்கிறேன்னா பாட்டி வழி அம்மா அம்மா வழி வகைரா உள்ள உள்ள குலதெய்வமாக இருக்கும் இருக்கும் அதை கும்பிடுறதுல தப்பு கிடையாது, ஆனால் அதை காப்பாற்றும். ஆனால் ஒரிஜினல் டிஎன்ஏ என்று சொல்லக்கூடிய அந்த குலதெய்வத்தோடைய உயிர்ப்பு சக்தி வந்து இருக்கும். அப்போ இவங்களுக்கு இந்த அசுவதி மகம் மூலத்தில் குழந்தை பிறந்த உடனே வந்து உங்கள் குலதெய்வத்தில் வந்து ஏதோ வந்து கோளாறு இருக்கிறது, ஆனால் உங்களை காப்பாற்றிக்கிட்டு இருக்கும். இந்த குலதெய்வம் காப்பாற்றிக்கிட்டு இருக்கும். அந்த குலதெய்வத்தோடைய வைப்ரேஷனும் கண்டிப்பாக இருக்கும். வைப்ரேஷன் ஏன்னா வந்து என்ன சொல்கிறேன்னா இணைவு தானே, கணவன் மனைவி இணைவு. கணவர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கல்யாணம் முடித்த பிறகு என்ன சொல்கிறான்னா கால சந்தர்ப்பத்தால் அந்த ஊரில் வந்து அந்த காலத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வேலை சரியில்லாதனாலேயோ பஞ்சங்கள் ஏற்பட்டதுனாலேயோ அவர்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எங்கள் ஊர் விட்டு ஊர் வந்த பிறகு அந்த ஊருக்கு அந்த காலத்தில் வந்து நம்மளை மாதிரி காரு வசதி ப எல்லாமே இல்லாத ஒரு காலத்தால் நடந்து போகிற ஒரு சூழ்நிலையோ சைக்கிளில் போகிற ஒரு சூழ்நிலையோ வறுமையில் தான் வந்து என்ன சொல்கிறேன்னா ஒரு ஐம்பது வருஷத்திற்கு முன்னாடி அறுபது வருஷத்திற்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இன்றைக்கு நாம் சாப்பிடுகின்ற ருசியான சாப்பாடு அன்னைக்கு கிடையாது கிடையாது. கம்மங்கூழ், கேப்பக்கூழ், இந்த மாதிரி வந்து என்ன சொன்னான்னா வந்து நவதானிய உணவுகளை வந்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். காலம் வந்து மாறின பிறகுதான் இப்போதைக்கு புரோட்டா ஒரு ஐம்பது வருஷத்துக்குள்ளே தானே புரோட்டாலாம் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்துச்சு. அதுக்கு முன்னாடி வந்து என்ன சொன்னால் இல்லை இல்லை. அப்பங்கும்போது என்ன சொல்கிறான்னா இந்த குலதெய்வம் வந்து ஒருத்தருக்கு ஒரு மனிதனுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து குலதெய்வ தோஷம் இருக்கிறது, சூரியன் நீசமாகி பிறக்கிறது, குழந்தைகள் ஆடி மாதம் பிறக்கிறது என்று சொன்னால், ஐப்பசி மாதம் பிறக்கிறது என்று சொன்னால் அங்கே என்ன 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 சொல்கிறான்னா அசுபதி மகம் மூலத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து குழந்தைகள் பிறந்துடும். அப்போ என்ன சொன்னான்னா உங்கள் குலதெய்வத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இப்போ என்ன பிரச்சனைனா ஐம்பது பெர்சன்ட் என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தாய் வழி உறவும் என்ன ச உறவு தான், அப்பா வழி உறவும் உறவு தான், ரெண்டு பேரும் சம்மந்தம் பண்ணிட்டாங்க. அப்போ என்ன சொல்கிறான்னா கால சந்தர்ப்பத்தால் அம்மா வழி உறவு உறவு உறவையோ அல்லது அந்த ஊருக்கு வந்த பிறகு அந்த ஊரில் இருக்கிற ஒரு ஒருத்தர் வந்து என்ன சொன்னான்னா எங்கள் தா எங்கள் தாத்தாவுக்கு தாத்தாவுடைய அப்பா தாத்தாவுடைய அப்பா வந்து என்ன சொன்னால் ஊர் விட்டு ஊர் காலி பண்ணியிருக்கிறார். காலி பண்ணி காலி பண்ணி வர்றவன் என்ன என்ன நோக்கத்தில் வருவான்? தன்னுடைய சொந்தக்காரன் நாலு பேர் இருக்கிற ஊருக்கு தான் காலி பண்ணி போவான். எந்த ஒரு மனிதனுமே காலி பண்ணி வந்து ஒரு பூர்வீகத்தை காலி பண்ணி ஒரு இடத்துக்கு போகிறான்னா அனாதையாக எங்கேயும் போயிருக்க மாட்டான். அப்போ தன்னுடைய தாயாதி வழிகளுடைய சொந்தக்காரங்கள் இருக்கிற இடத்துக்கு வந்து போய் அங்கே வந்து என்ன சொன்னான்னா அவர்களிடம் சரி ஊர் விட்டு ஊர் வந்துட்டான், இதை இங்கே வந்து இருக்கட்டும் பொழைக்கட்டும் அப்படின்னு சொல்லி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு இடம் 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 கொடுத்து சப்போர்ட் பண்ணி அதற்கு பிறகு வந்து என்ன சொன்னான் இந்த மாசி சிவராத்திரி பங்குனி உத்தர காலங்களில் வந்து என்ன சொன்னான்னா கோயிலுக்கு போகும்போது இவங்களாம் அப்படியே போயிடுறாரு. அந்த காலத்தில் என்ன சொல்கிறான்னா எனக்கு வரமாட்டேன்னு சொல்ல மாட்டேன். இப்போ நீ நாங்கள் ஒரு வண்டி கட்டிட்டு என்ன சொல்ல கோயிலுக்கு போகிறோம், நீங்கள் வாரீங்களா அப்படின்னா சரி வா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அங்கே அன்னைக்கு அந்த அந்த காலத்தில் வந்து சாப்பாட்டுக்கு அவ்வளோ ஒரு பெரிய மரியாதை இருந்தது, சோத்துக்கு மரியாதை இருந்தது. இன்றைக்கி சோத்துக்கு மரியாதை கிடையாது, சோத்துக்கு மரியாதை. அப்போ என்ன சொந்த வண்டி கட்டிட்டு போகும்போதோ நாங்கள் போகிறோம் நீங்கள் வாரீங்களா அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா மூணு நாள் வேலைக்கு போக வேண்டிய அவசியம் கிடையாது. மூணு நாள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சாப்பாட்டுக்கு பஞ்சம் கிடையாது. ஏன்னா குலதெய்வம் கோயிலில் வந்து மூணு நாள் வந்து என்ன சொன்னான்னா சாப்பாடு பொங்க, அங்கே இருக்கிற கிணத்துல குளிக்க, சாப்பிட, பூஜையை பார்க்க, படுக்க, இதுதான் அந்த கால குலதெய்வத்தோடைய உண்மையான சொரூபம். இன்றைக்கி என்ன சொல்கிறான்னா வந்து அப்படி கிடையாது. ஏன்னா டைம் வந்து நம்ம ரொம்ப வேகமாக வந்து என்ன சொன்னால் நடுநிசியாக சிவராத்திரி அன்னைக்கு நடுநிசி பன்னிரெண்டு டு வந்து என்ன சொன்னான்னா பதினொன்னே முக்கால் டு பன்னெண்டரை வரைக்கும் தான் நடுநிசி. அந்த நேரத்தில் வந்து என்ன சொன்னால் அந்த உச்சிக்கால பூஜையை பார்த்துட்டு என்ன சொன்னான்னா நமச்சிவாய சிவாய நம்ம நூற்றி எட்டு தடவை சொல்லிவிட்டு இவங்க பாட்டுக்கு வண்டி எடுத்துகிட்டு வந்துடுறான். கார் வச்சுருக்கான், டூ வீலர் வச்சுருக்கான், எல்லாமே வச்சுருக்கான், வந்திருக்கான், வந்துடுறான். அன்னைக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த ஊர் விட்டு ஊர் போனவங்க தாயாதி வழிகளையோ இல்லது அதே இனத்தை சார்ந்தவனோ, இந்த கோயிலுக்கு போகிறோம் வாங்க வாங்க மாப்பிள்ளை போயிட்டு வந்துடுவோம், எதுக்கு இங்கே வந்து என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு உடனே இவன் என்ன செஞ்சிருவான் அப்படின்னா வந்து பொண்டாட்டி பிள்ளைகளை கூப்பிட்டுட்டு போய் அங்கே மூணு நாள் தங்கி இருந்துட்டு வந்து வ வந்துட்டு வ வந்துடுவான். அப்படியே ஒரு தொடர்பு ஏற்பட்டு வந்து அதை தான் வந்து குலதெய்வமாக வைத்துக் கொள்வது. இப்படித்தான் பெரும்பாலானவர்கள் பண்ணியிருக்காங்க. அப்போ இதை சுட்டிக்காட்டுகின்ற முகமாக என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது என்ன சொல்கிறான்னா வந்து இந்த அசுபதி மகம் மூலத்தில் போய் வந்து குழந்தைகள் பிறக்கும். அப்போ பிறந்த பிறகு வந்து என்ன சொல்கிறான்னா பிறந்த பிறகு என்ன சொல்கிறான்னா வளர்ச்சி இருக்குமான வளர்ச்சி இருக்கும். அசுவதி மகம் மூலத்தில் போய் வந்து குழந்தைகள் பிறந்துருச்சுன்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அதற்கு முன்னாடி உள்ள வர்க்கம் நீங்கள் நல்லா யோசனை பண்ண, இந்த அசுவதி மகம் மூலத்தில் வந்து பிறந்திருக்கிற குழந்தைகள் வளர்கின்ற வீட்டில் அவனுக்கு முன்னாடி உள்ள அவங்க அப்பாவுக்கு முன்னாடி உள்ள சந்ததிகள் விசேஷமாக இருக்கிறது, விசேஷமாக இருக்கிறது. அசுபதி மகம் மூலத்தில் வந்து ஒரு குழந்தை பிறந்து விட்டதுன்னு வச்சுடுங்களேன். அதற்கு முன்னாடி வந்து என்ன சொல்கிறான்னா அவங்க தாத்தா முப்பாட்டன் வகைராக்கள் பெரிய யோகத்தில் வந்து அவர்கள் இருந்திருக்க மாட்டார்கள். எழுதி வச்சுக்கிட்டு நல்லா வந்து இது வந்து என்ன சொல்றது, ஒரு ரிசர்ச் ஸ்பிரிச்சுவல் மைண்டு தான் இன்றைக்கி நான் பேசுகிறது. அப்போங்கும்போது என்ன சொல்கிறான்னா ஓகே, அப்போ வந்து இந்த தலைமுறை இந்த அசுவதி மகம் மூலத்தில் பிறந்து பிறந்து வளர்கின்ற இந்த குழந்தை வளர்கின்ற இடத்தில் தகப்பனார் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தகப்பனார் வ வகைராவை இவர்கள் வந்து கொஞ்சம் பிறந்த பிறகு என்ன சொல்கிறான்னா வலிமை ஆயிரும், வலிமையாயிரும், அந்த வைப்ரேஷன் வந்து கிடைச்சிரும் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி வரும்போது, ஆனால் வந்து என்ன சொன்ன இவங்க இந்த காலத்திலேயே இவர்களுடைய ஆதி என்று சொல்லக்கூடிய ஒரு குலதெய்வம் வந்து எங்கேயோ கிடக்குது. அப்பயே தெரிஞ்சுக்கலாம் கிடக்குது. அதை போய் இவர்கள் தொட்டு விட்டார்கள் என்று சொன்னால் இவர்களுக்கு அந்த பாக்கியத்தை வந்து அந்த இடத்திற்கு போக வேண்டிய ஒரு அமைப்பு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு காலத்தில் வரும். இதோடைய சூட்சுமம் என்னென்ன வந்து என்ன சொன்னா, அசுவதி மகம் மூலத்தில் வந்து ஒரு குழந்தை பிறந்து விட்டால் ஒரு ஜென்ரேஷன், ஒரு ரெண்டு ஜென்ரேஷன் வந்து உருப்படி இல்லாமல் போய் இது இந்த அடுத்த குலதெய்வத்தை கும்பிட்டு தாயாதி வழிகளுடைய சம்பந்த வழிகளுடைய குலதெய்வத்தை கும்பிட்டு கும்பிட்டு வந்து என்ன சொன்னா இது வந்து என்ன சொன்னா குலதெய்வ தோஷம் இருக்கிறது என்பதை காட்டி இது வந்து ஒரு வளர்ச்சி பாதை கொண்டு வந்துடும் கொண்டு வந்துடும் கொண்டு வந்து என்ன சொன்னால் விருத்தியாகவே இருக்கும், விருத்தியாகவே இருக்கும். ஆனால் அடுத்து உங்களுடைய ஒரிஜினல் குலதெய்வம் வந்து என்ன சொன்னான்னா இந்த அசுவதி மகம் மூலத்தில் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து ஒரு குழந்தை பிறந்த பிறகு, இது வந்து நான் என்ன சொல்கிறேன்னா இது ஆக்சுவல் ஃபேக்டாக நடந்த விஷயம். ஒருத்தர் அசுபதி நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கிறார்.
அவங்களுடைய முன் சந்ததிகள் யாரும் விசேஷம் இல்லை. யாரும் விசேஷம் இல்லை, ஒருத்தர் கூட விசேஷம் கிடையாது. ஒரு வா அட்லீஸ்ட் வாடகை வீடு தான். சரி, ஒரு வீடு வாங்கினேன், விற்றுட்டாங்க. அப்போ என்னிடம் அந்த நபர் வந்த பிறகு என்ன சொன்னான்னா, ஒரே வரி தான், நமக்கு முன்னோர்கள் என்ன செஞ்சாருன்னு நமக்கு தெரியாது. நம்ம தாத்தா எந்த குலதெய்வத்தை செஞ்சார்? அவன் என்ன சொன்னான்னா, நமக்கு அம்மா வந்து என்ன செய்வா தெரியுமா, இதான் உங்கள் அப்பான்னு காட்டிட்டான்னா அதானே வேத வாக்கு. இல்லை எங்கள் அப்பா இல்லைன்னு நான் சொல்ல முடியாது, இதான் உங்கள் அப்பா அப்படின்ட்டார். அப்போ நம்ம தாத்தா என்னடா என்னடா செஞ்சார், நமக்கு இதானடா குலதெய்வம்னு காட்டினாரு. உங்கள் அப்பா என்னடா செஞ்சார், இந்த குலதெய்வத்தை இந்த குலதெய்வத்தை நீ விடாமல் பிடி அப்படின்னு, இந்த குலதெய்வத்தை விடாமல் பிடி அப்படின்னு. அப்போ அவர் விடாமல் பிடித்து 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 என்ன சொன்னார்னா, ஒரு ஸ்டேஜுக்கு வந்தார். வாடகை வீட்டில் தான் இருக்கிறார். அதற்கு பிறகு என்ன செஞ்சார்னா, அவர் வந்து என்ன சொல்கிறார்னா, இது இந்த குலதெய்வம் வந்து என்ன சொல்கிறார்னா, நமக்கு வந்து சப்போர்ட்டாக நம்ம தாத்தா ஊர் விட்டு ஊர் விட்டு ஊர் வந்து அந்த த அந்த சொந்தக்காரங்க வழியில் இதை கும்பிட்டதுனால வந்து என்ன சொன்னார்னா, இவர் போய் ஜாயிண்ட் ஆகிட்டார். ஆனால் இதற்கு பிறகு வந்து இதுக்கு முன்னாடி எங்கேயோ ஒரு கோ கோயில் கிடக்கும் அப்படின்னு இருந்த விஷயத்தை என்ன செஞ்சார், கண்டுபிடிச்சிட்டார். அவங்க தாத்தா அவங்க தாத்தாவுடைய அப்பா எந்த ஊரில் இருந்தாரோ அதுக்கு பக்கத்தில் இந்த குலதெய்வம் இருக்குது. அந்த குலதெய்வம் பேர் வச்ச குழந்தைகள் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து இருக்குது. அதற்கு பிறகு அந்த குலதெய்வத்தை இந்த நபர் போய் பார்த்துட்டு வந்தார். பார்த்துட்டு வந்தவன் என்ன சொல்கிறான்னா, சாதாரண ஒரு பழைய இரும்பு கடை வச்சிருந்த டாப் லெவலுக்கு வந்தான். டாப் லெவலுக்கு வந்து பிள்ளைகள் வெளிநாடு போச்சு, குழந்தைகளுக்கு கல்யாணம் முடித்தான், சொந்த வீடு வாங்கினான், இன்றைக்கி நல்ல லெவலில் இருக்கான். இதெல்லாம் ஜோதிட விதி. அப்போ இது இதெல்லாம் ஜோதிட விதி. அப்போ அசுவதி மகம் மூலத்தில் வந்து ஒரு குழந்தை பிறந்து விட்டால் குலம் விருத்தியாக போகிறது என்று அர்த்தம். ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து என்ன சொன்ன, மூணு தலைமுறை நாசமாக போயிருக்குன்னு அர்த்தம். அப்போ ஏன் வந்து சூரியன் நேசமாகி பிறக்கிறது, சூரியன் நேசமாகி ஒரு குழந்தை ஏன் பிறக்கிறது என்று சொன்னால் பெரிய பிரச்சனை என்ன சொல்கிறான்னா, சூரியன் வந்து நேசமாகி வந்து ஒரு குழந்தை ஐப்பசியில் பிறந்தாலும் அம்சத்தில் சூரியன் நேசமானாலும் என்ன பிரச்சனை இங்கே வந்து என்ன சொல்கிறேன்னா, என்ன பிரச்சனை அப்படின்னா, சுக்கிரன் வீட்டில் சூரியன் நேசம். ராஜா என்று சொல்லக்கூடிய சூரியன் ஏழாம் இடம் என்பது அந்தப்புறம்.
ஏழாம் இடம் என்பது அந்தப்புறம். அந்தப்புறத்தில் போய் ராஜா வந்து முங்க குளிப்ப குளிக்க குளிக்கிற தோஷம், அந்த அந்த சிற்றின்ப சார்ந்த விஷயத்தை அனுபவித்து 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 அதனால் ஏற்பட்ட சாபம், அதனால் ஏற்பட்ட சாபம் இவர் ஐப்பசி மாதம் போய் பிறந்தார். ஐப்பசி மாதம் போய் பிறந்துடுறார். ஐப்பசி மாதம் போய் பிறக்கிறதுக்கும் குலதெய்வத்துக்கு என்ன சம்பந்தம்? சம்பந்தம் உண்டு, சம்பந்தம் உண்டு. என்ன காரணம்னா வந்து என்ன சொல்லலாம்னா, சூரியன் என்று சொல்லக்கூடிய இந்த ஒரு கிரகம் ஆசையை தூண்டிவிடும், ஆசையை தூண்டிவிடும். அதாவது வந்து இந்த உலகத்தில் வந்து என்ன சொன்னான்னா, நீங்கள் பெண்கள் வந்து பணத்துக்காகவோ பொருளாதாரத்திற்காகவோ காசுக்காகவோ அடிமையாக மாட்டாங்க. எல்லாரும் நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க பெண்கள் வந்து காசுக்காகவும் பணத்துக்காகவும் அடிக அடிமையாகித்தான் வந்து என்ன சொன்னா தவறு பண்ணுகிறார். கிடையவே கிடையாது. எந்த ஒரு மனிதன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த சிம்மலக்கணத்தில் போய் பிறந்தாலும், துலா லக்கணத்தில் போய் பிறந்தாலும், ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தாலும் இவர்களிடம் நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்கள். சிம்மலக்கணத்தில் போய் பிறந்தாலும், துலா லக்கணத்தில் போய் பிறந்தாலும், ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தாலும், தைத்துளை கரணத்தில் போய் பிறந்த ஆண்களிடமாக இருந்தாலும் பெண்களிடம் இருந்தாமாக இருந்தாலும் நீங்கள் கவனமாக இருங்கள். பத்து நிமிஷத்தில் வசீகரம் பண்ணி என்ன செஞ்ச, வசீகரம் என்பது அவன் அள்ளி எல்லாம் வந்து ஒன்று சொல்லி பெருசாக கொடுக்கல மாட்டான், அள்ளி கொடுக்கறதல்ல, அந்த ஈர்ப்பு சக்தி இந்த நபர்களிடம் இருக்கும். என்ன காரணம்னா, சிம்ம லக்கணத்தை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, சிம்ம லக்கணத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா சுக்கிரனுடைய நட்சத்திரம் இருக்கிறது, துலா லக்கணம். இது எப்போ இருந்தாலும் என்ன சொன்னால் தெராசு வந்து ஒரு பக்கம் கீழே இழுத்து ஏதாவது ஒன்று பண்ணிடும். ரிஷப லக்கணம், அங்கே தான் சந்திரன் உச்சம். இந்த மூணு லக்கணக்காரர்களிடமும் தைத்துளை பிறந்த கரணத்தில் பிறந்தவர்களிடமும் நீங்கள் யாராக இருந்தாலும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஜாக்கிரதையாக இருங்கள். நீங்கள் கண்டிப்பாக என்ன சொல்கிறேன்னா வந்து உங்களை ஈர்த்து விடுவார்கள். இது ஜோதிட விதி. பரீட்சித்து பாருங்கள். பரீட்சித்து பார்க்காம ஒரு விஷயத்தை நான் சொல்லவே மாட்டேன். என்ன காரணம்னா, இதை பரீட்சித்து பார்த்து தான் இந்த வீடியோ இந்த இருபது நிமிஷம் இருபத்தோராவது நிமிஷம் ஓடிட்டு இருக்கு. அப்போ என்ன ஏன் நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, அந்த அளவுக்கு இவர்களிடம் தேஜஸ் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து என்ன சொன்னான்னா ஒரு எமோஷனை உருவாக்கக்கூடிய தன்மை இவர்களிடம் இருக்கும்.
அப்போ இந்த மூணு லக்கணக்காரர்களிடம், ஏன்னா இவன் இவங்க வந்து என்ன சொன்னான்னா, காலபுருஷனுடைய ரெண்டாம் இடம், அங்கே சந்திரன் உச்சம், சுக்கிரன் ஆட்சி. சிம்மத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சூரியன் ஆட்சி, ஆனால் வந்து என்ன சொன்னா அங்கே சுக்கிரனுடைய நட்சத்திரம். துலாம் லக்கணத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா சூரியன் வந்து நீசமாகக்கூடிய நட்சத்திரம் சுவாதி. ராகுவோடைய நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறான், ராகுவோடைய நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த இடத்துல இருக்குது. அந்த இடத்துல சூரியனை வந்து வீழ்த்தக்கூடிய சக்தி இருக்குது. சூரியன் என்ன, யாரை வேணாலும் என்ன சொல்கிறான்னா வந்து என்ன சொல்கிறான்னா துலா லக்கணம் வீழ்த்தி விடும், ரிஷப லக்கணம் வீழ்த்தி விடும், சிம்ம லக்கணம் வீழ்த்தி விடும். எந்த விஷயத்தில்? அந்த புற விஷயத்தில். வேற ஒரு விஷயத்துல வந்து இவங்க இவங்க ஒன்றும் பண்ண முடியும் பண்ண முடியாதுல்ல. இதுதான். இதனால தான் இந்த தனக்கு இருக்கின்ற ஒரு ஆதிபத்தியமுடைய இந்த ஒரு கெப்பாசிட்டியை வைத்து கொண்டு இவர்கள் வந்து கணக்கில்லாமல் கணக்கில்லாத ஒரு செயலை வந்து செய்து, இந்த செயல்களை வந்து என்ன சொல்றான்னா செய்து இவர்கள் என்ன சொல்றான்னா இவர்களுடைய ஜாதகத்தில் அடுத்த பிறப்பில் வந்து இவங்க பிறக்கும்போது நீசமாகி பிறப்பார்கள். ஐப்பசி மாதம் போய் பிறப்பாங்க, அல்லது ஆடி மாதம் போய் பிறப்பாங்க. சூரியன் வந்து வலுவில்லாமல் போய் பிறப்பாங்க. அப்போ சூரியன் வலுவில்லை என்று சொன்னாலே அவர்களுக்கு குலதெய்வம் வலு இருக்காது. சூரியன் வலு இல்லைன்னா குலதெய்வத்தோடைய அனுகிரகம் வலு இவர்களுக்கு இல்லாமல் இருக்கும். ஆனால் குலதெய்வம் இருக்கும், ஆனால் அது வலு இல்லாமல் இருக்கும். அப்போ இந்த நபர்களுக்கு ஒரு ஆதி என்று சொல்லக்கூடிய ஒரு குலதெய்வம் இருக்கும். அதை இவர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா பிடிப்பதற்கு முயற்சி செய்தார்கள் என்று சொன்னால், எங்கே இருக்கிறது, எங்கே இருக்கிறது, எங்கே இருக்கு? ஆடி மாதம் போய் பிறந்தவன், ஐப்பசி மாதம் போய் பிறந்தவன், அம்சத்தில் போய் சூரியன் கடகத்தில் இருக்கிறவன், அம்சத்தில் போய் வந்து சூரியன் நேசமானவன் பூரா வந்து குலதெய்வ சாபம் பெற்றவர்கள். குலதெய்வம் சாபம் பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா அவர்கள் அவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஆனால் குலதெய்வத்தை கும்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க, அல்லது குலதெய்வமே இல்லாமல் இருப்பாங்க. இவர்கள் தேடி கண்டுபிடித்தால் விமோச்சனம் உண்டு, கண்டிப்பாக விமோச்சனம் உண்டு. இதுதான் இந்த காரணம். காரணம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஊர் விட்டு ஊர் வந்து அந்த உறவுகளுடைய கோயில்களில் போய் கும்பிட்டு அப்படியே தங்கின பிறகு அடுத்த சந்ததிகள் வந்து நம்ம எங்கள் அப்பா இதைத்தான் கும்பிட்டாரு, எங்கள் தாத்தா இதைத்தான் கும்பிட்டாரு, நான் இதைத்தான் கும்பிடுவேங்கிற ஒரு சூழ்நிலையால் இருக்கும். ஆனால் குடும்பம் வந்து ஒரு பெரிய வளர்ச்சியாக இருக்காது. இந்த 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 குலதெய்வத்தை வந்து மாற்று குலதெய்வத்தை வந்து கும்பிட்டுக்கிட்டு இருந்த காரணத்தினால் அந்த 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 தெய்வம் ஒரு அருள் கொடுக்கணும். அப்போ என்ன சொல்கிறான், அதை சுட்டி காட்டுகின்ற மாதிரி இந்த வர்க்கத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு என்ன வரும்னா அசுவதி மாதம் மூலத்தில் வந்து குழந்தைகள் பிறக்கும். பிறந்த பிறகு வந்து என்ன சொன்னால் ஒரு பெரிய வளர்ச்சி வரும். வளர்ச்சி வந்த பிறகு இவன் ஒரிஜினல் குலதெய்வத்தை வந்து கண்டுபிடிச்சிருவான்.
இப்படித்தான் வரும். இதனால தான் சூரியன் நீசமாகி பிறக்கிறது. குலதெய்வத்திற்கும் சூரியனுக்கும் சம்பந்தம் உண்டு. சூரியன் நீசமாவதற்கும் சிற்றின்பத்திற்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா இப்படியெல்லாம் ஒரு கணக்கு. அதனால சூரியன் நீசமாக இருக்குது. யார் சூரியன் நீசமாக இருந்தாலும் இருந்தாலும் என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் சிவ வழிபாடு, சூரிய நமஸ்காரம் டெய்லி பண்ணுங்க. அப்போ நீசமான மாதத்தில் போய் பிறந்திருக்கிறோம், ஆடி மாதத்தில் போய் பிறந்திருக்கிறோம், அம்சத்தில் சூரியன் நீசமாகிவிட்டது என்று சொன்னால் ஒரு ரெண்டு நிமிஷ நாள் என்ன சொன்ன சூரியனை பார்த்து வந்து நீங்கள் கும்பிட கும்பிட கர்மா குறையும். குறைந்து வந்து என்ன சொல்கிறான்னா உங்களுடைய ஒரிஜினல் தெய்வத்தை கண்டுபிடிப்பதற்கு, குலதெய்வத்தை கண்டுபிடிப்பதற்கு உண்டான ஒரு சூழ்நிலைகள் வரும். அந்த சூழ்நிலைகள் வந்து உங்களுக்கு கிட்டத்திலே இருக்கும். ஆனால் உங்கள் குடும்பம் வளர்ச்சியிலும் இருக்கும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்கிறது. இது நான் படித்தது, தெரிந்தது, இது எல்லாமே வந்து எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு விவரம் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் வந்து நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். இதற்கு தீர்வு என்பது என்ன? உங்கள் வீட்டில் வந்து அசுவதி மகம் மூலத்தில் வந்து குழந்தை பிறந்து விட்டதா, அப்போ உங்களுக்கு ஒரு வெளிச்சம் வரப்போகிறது. உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு ஒரு பாதை எங்கேயோ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து என்ன சொல்கிறான்னு தெரிய போகிறது. ஏன்னா இந்த மூணு நட்சத்திரமே ஞானக்காரன் கேதுவோடைய நட்சத்திரம். அப்போ ஞானக்காரன் கேதுவோடைய நட்சத்திரம் ஆகிய வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எங்கே போய் வந்து என்ன சொல்கிறான்னா அசுவதியில் சூரியன் உச்சம், மேசத்தில் சூரியன் உச்சம், சிம்மத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சூரியன் வந்து ஆட்சி, மகரத்தில் தனுசில் வந்து என்ன சொல்கிறான்னா சூரியன் வந்து என்ன சொல்கிறான்னா மூல நட்சத்திரம் அங்கே இருக்கிற காரணத்தினால நட்பு வீடு, நட்பு வீடு இந்த வர்க்கத்தில் இருந்த தவறுகள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ரேட்டிஃபிகேஷன் ஆகும். இந்த மாதிரி இந்த மூணு வீட்டில் இருக்கிற நட்சத்திரத்தில் வந்து அசுவதி மகம் மூலத்தில் வந்து குழந்தைகள் பிறந்து வச்சுட்டா உங்களுடைய தர்ம திரிகோணத்தில் வந்து குழந்தைகள் பிறக்கும்போது இவர்கள் வர்க்கத்தால் செய்த பாவத்தை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா வந்து சரி பண்ணுவதற்கு அந்த வர்க்கத்தில் ஒருத்தன் பிறந்து தர்மமாக பண்ணுவான், தர்மமாக பண்ணுவான். அப்போ தர்மமாக பண்ணும்போது என்ன சொன்னான்னா பெரியவங்க செஞ்ச கர்மா என்ன செய்ய எவ்வளவு இருந்தாலும் என்ன சொல்கிறான்னா வந்து அந்த கர்மாவை வந்து என்ன சொல்கிறான் ஒருத்தன் பிறந்து ஒருத்தன் பிறந்து அந்த கர்மாவை பூரா வந்து என்ன சொல்கிறான்னா அவங்க முன்னோர்கள் செய்த கர்மாவை பூரா வந்து அழிப்பான், குறைச்சிருவான். குறைச்சி வந்து நில் பேலன்ஸ் கொண்டு வந்து என்ன சொல்கிறான்னா ஒரிஜினல் குலதெய்வத்தை வந்து என்ன சொல்கிறான்னா கண்டுபிடித்து விடுவான். அந்த இடத்தில் கால் வைக்கும் நாள் அவனுடைய ஏழு தலைமுறைகள் அப்படிங்கிறது விதி. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிடுங்க. கண்டிப்பாக வந்து சூரியன் நீசமாகி பிறப்பதற்கு காரணம் வேறு ஊரில் வந்து இருந்து அந்த ஊரில் இருந்துட்டு அந்த குலதெய்வத்தை நம்ம ப பழசை விட்டுட்டு பு புதுசை பிடிச்சிக்கிடுறது. இந்த வர்க்கத்தார் வந்து என்ன சொன்னான்னா, இந்த சூரியன் நீசமாவது என்ன சொன்னான்னா, பெண்கள் பெண்கள் வந்து இவர்கள் மேல் வந்து இவர்கள் வர்க்கத்தார் மேல் வந்து அதிக இச்சைப்பட்டு இவர்களும் அந்த இச்சையை பயன்படுத்தி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சல்லாபத்தில் ஈடுபட்டு அந்தப்புற காரியங்கள் அதிகமாக செய்ததனால் சூரியன் நீசமாகி விடுவான். இதை நிவர்த்தி பண்ணுவதற்கு தான் அசுவதி மக மூலத்தில் வந்து என்ன சொன்ன குழந்தைகள் பிறந்து அதற்கு பிறகு கரி பெரிய மாற்றங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய வெற்றிகள் கிடைக்கும். இந்த மாதிரியெல்லாம் இருக்கான்னு பாருங்கள். அப்படியெல்லாம் இருந்ததுன்னா வந்து என்ன சொல்லணும், உங்கள் குலதெய்வத்தையெல்லாம் கண்டுபிடிக்கணுன்னா வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நேராக வந்து பார்க்கணும். ஃபோன் மூலமாகவோ யூடியூப் மூலமாகவோ சில விஷயங்களை வந்து செய்ய முடியாது என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தை பேச வழிவகுத்து கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.